கருக்கச்சஞ்சலித்து கந்துற்று பும் தியற்று பின் பிழைப்பற்றும் குறைக்குற்றும் பொறுமாதல் பிரியப்பட்டம் களைத்துத்தம் கலைக்குற்றம் கிடப்பற்றம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாரே புறக்கை குண் படத்தை தந்தனுக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கும் புகழ்ச்சி குன் குபை சித்தம் பொறிவாயே அருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புண்திற் சங்குறத்திற்கு தளர்வோனே சளிப்புற்றம் புறத்தில் சம்பிரமித்து கொண்டித்து தன் சமர்த்திச் சங்கழிக்க தண்டிய சூரன் சிரத்தை சந்தரித்து பந்தடித்து செங்குவத்தை கண் பிடித்து செந்திருப்பு கங்குறைவோனே சிறக்கற்கஞ்சழு கத்தம் திருச்சிற்றம் பலத்தம் சிறக்கற்கண் செவிக்குப் பண் புறச்சப்பும் பெருமாடே செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாடே